பழனியில் பங்குனி உத்திர திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து திருத்தேரை இழுத்து முருகனை வழிபட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவில் கடந்த 18ஆம் தேதி பங்குனி உத்திர திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. 10 நாட்கள் நடைபெறும் திருவிழாவை முன்னிட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் கொடுமுடி காவிரி ஆற்றிலிருந்து தீர்த்தம் உத்தரித்து பாத யாத்திரையாக வந்து பழனி முருகனுக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டு வருகின்றனர். பங்குனி உத்திர திருவிழாவின் முக்கிய நிகழ்வான திருக்கல்யாணம் மற்றும் வெள்ளி தேரோட்டம் நேற்று நடைபெற்றது. புகழ்பெற்ற பங்குனி தேரோட்டம் இன்று மாலை நடைபெற்றது. பழனி அடிவாரம் கிரி வீதியில் நின்ற தேரில் அருள்மிகு முத்துக்குமாரசாமி வள்ளி தெய்வானை சமேதராக தேரோட்டம் நிகழ்ச்சி நடைபெற்றது. அருள்மிகு முத்துக்குமாரசாமி வள்ளி தெய்வானை சமேதமாக எழுந்தருளி 4 கிரி வீதிகளிலும் தேர் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமியை வழிபட்டனர். தேரோட்டத்தில் பழனி கோவில் அறங்காவலர் குழு உறுப்பினர்கள், இணை ஆணையர் மாரிமுத்து மற்றும் அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். வருகிற 27ஆம் தேதி புதன்கிழமை அன்று கொடி இறக்கத்துடன் பங்குனி உத்திர திருவிழா நிறைவடைகிறது.
வடக்கே பண்ணா ரோடு இருக்குல்ல, நேராக போங்க. இருக்கிறது பெரிய விஷயம் இல்ல, எப்படி போகணும்ன்றது பெரிய விஷயம், ரைட்டுங்களா? வடக்கு போகும் போது நேரா உங்க வடக்கு பக்கமே ரொம்ப இருக்கிறீங்க, இழுக்கக்கூடாது. கொஞ்சம் முன்னாடி உள்ளார வாங்கப்பா, நம்மளால உள்ள வாங்கப்பா, முன்னாடி வாங்கப்பா. இந்த தெற்க இருக்கிறவரு இழுக்கிறோம்னு இழுக்கிறீங்க, ஆனா யாரும் இழுக்க மாட்டேங்கிறீங்க. இழுக்கிறீங்க பூரா அந்த யாரும் அந்த ஒரு பொம்பளை எல்லாம் இழுக்கிறோம்னு இழுக்கிறீங்க, கொஞ்சம் இழுங்க, இழுங்க, லேசா இழுக்கங்க. என்ன வருது? யார் வாழைப்பழத்தை விடுகிறது? தேவையில்லாத வேலை. பூரா தேர் இழுத்துட்டு போறாங்க, வலிக்கு விட்டுரு. தயவு செய்து இந்த பாவத்தை பண்ணாதீங்க, விட்டுருங்க. யாருக்கா ரெண்டு பேரும் இந்தப்பா காய் உடைப்பா, இந்தப்பா இந்த காய் உடைப்பா. முன்னாடி காய் வச்சிருந்தா தயவு செய்து அப்படியே முன்னாடி வந்துருங்க சாமியா. தேங்காய் உடைக்கிற காய் இருந்தா வந்துருங்க. வாங்க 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 வாங்க. இந்த காய் உடைச்சிருப்பாங்க, உடைச்சு கொடுங்க. என்ன வேணும்? வாங்கி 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 நம்ம முதுவை போட்டு புரட்டி எடுத்துருவாரு. வைங்க. காய் காய் தேங்காய் பழம் இருந்தா தயவு செய்து முன்னாடி வாங்க. தர சொல்றேன், தர சொல்றேன், உடைக்கிறாங்க, தர சொல்றேன். முருகன் விபூதி தருவாரு. வா கொடுப்பா, அடைச்சிருப்பா. விபூதி கையில விடுங்க, எல்லாரும் கையில. வாத்தியார விபூதி கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து அனுப்பிச்சு விடுங்க. கொஞ்சம் விபூதி தனியா கொடுத்து அனுப்பிச்சு விடுங்க. வாத்தியார கொடுங்க, ஒரு சைடு முன்னாடி கொடுங்க வாத்தியார, கொடுத்து அனுப்பிச்சு விடுங்க. கொஞ்சம் காய் இருந்தா கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. தேங்காய் பழம் உடைக்க வேண்டியதா கொஞ்சம் வந்துருங்க. தேங்காய் உடைக்க வந்தா கொஞ்சம் முன்னாடி வந்துருங்கப்பா. அம்மா தாயெல்லாம் கொஞ்சம் தேங்காய் இருந்தா கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க, அப்படியே வந்துருங்க. உடைச்சாச்சுன்னா அப்படியே வாங்கிட்டு அப்படியே தேரை விட்டு வெளியே வந்துருக்கங்க. தம்பி நம்ம தாய் விட்டு அப்படியே வெளியே வந்துருங்க, கோச்சுக்கிறாம.